நான் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுடைய கவலைகளை எல்லாம் என்னிடத்தில் வையுங்கள். அது உங்களுக்கு மாற்றத்தை தரும், உங்கள் வாழ்வில் உயர்வை தரும், உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். நீங்கள் சுமந்து கொண்டு போவதற்கல்ல, அதை இறக்கி வைப்பதற்கே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் வருத்தத்தோடு, பாரத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் பாரத்தை, கவலையை, வருத்தத்தை, சோதனைகளை தெய்வ சமூகத்தில் இறக்கி வைக்கும்போது கர்த்தர் அதை மாற்றி தந்து உங்களை மேன்மையாய் நடத்தக்கூடிய சர்வ வல்லமை உள்ள தேவன் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய தொழில்களில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் ஊழியத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பிரச்சனையில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் போராட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனை இது வெகு நாட்களாய் நீடித்து கொண்டிருக்கிறதே, அது என் இருதயத்துக்கு கவலையாய் இருந்து கொண்டிருக்கிறதே, இந்த வியாதி எப்பொழுது மாறும், அநேக மருந்துகள் செலவு செய்துவிட்டேன், ஆனாலும் என்னுடைய வியாதியில் ஒரு மாற்றம் இல்லையே என்று கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. பிள்ளையினுடைய திருமண காரியம் தடைபட்டு போனது போல் இருக்கிறதே, ஒரு வளர்ச்சியும் இல்லையே, ஒரு மாற்றத்தையும் காணலையே, இந்த கடன் பாரம் அதிகரித்து கொண்டிருக்கிறதே என்று உள்ளத்தில் நினைத்து கொண்டு கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்கிறார், உன் கவலைகள் மாறும், உன் கண்ணீர்கள் துடைக்கப்படும், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இதையெல்லாவற்றையும் பார்த்து ஊரார், உலகத்தார், சொந்த பந்தங்கள் எல்லாரும் உன்னை ஏளனமாய் பேசி உன்னை அவமானப்படுத்தி உன்னை வெட்கப்படுத்தினார்கள் அல்லவோ, அவர்கள் மத்தியில் உன் தலை உயர்த்தப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.